கூட்டணி கட்சிகளின் நலனுக்காக தமிழ்நாடு மக்களை திமுக அரசு பலிகடாக்குவதாக குற்றம் சாட்டியுள்ள அண்ணாமலை, ஆம்னி பேருந்துகள் சிக்கலில் உரிய தீர்வை எட்ட அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், திமுகவின் இந்தி கூட்டணி கட்சிகள் ஆளும் கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் கடந்த வாரம் தமிழ்நாடு பதிவெண் கொண்ட ஏறத்தாழ நூறு ஆம்னி பேருந்துகளை சிறைப்பிடித்து இரண்டு கோடி அளவில் ஒருத்தல் கட்டணம் விதிக்கப்பட்டுள்ளதாகவும், இதனால் ஆம்னி போக்குவரத்து துறை முடங்கியிருப்பதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலிருந்து வெளி மாநிலங்களுக்கு செல்லும் பயணிகளும் பெரிதும் தீங்குற்றுள்ளதாகவும் கூறியுள்ளார். திமுக அரசின் பேராசை காரணமாக பிற மாநிலங்களை சேர்ந்த வண்டிகளுக்கு திமுக அரசு கூடுதல் சாலை வரி விதிக்க தொடங்கியதால் பிற மாநிலங்களில் தமிழ்நாடு வண்டிகளுக்கு ஒருத்தல் கட்டணம் விதிக்கப்படுவதாகவும், இதனால் பிற மாநிலங்களுக்கு செல்லும் ஆம்னி பேருந்துகள் கடந்த ஒரு வாரமாக முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ள அண்ணாமலை, இந்த சிக்கல்களுக்கு அடிப்படை காரணம் திமுக அரசு தனது பேராசை காரணமாக பிற மாநில வண்டிகளுக்கு கூடுதல் சாலை வரி விதிக்க தொடங்கியதுதான் எனவும், அத்துடன் அந்த மாநிலங்களை ஆளும் தனது இண்டி கூட்டணி கட்சியினரின் நலனுக்காக இத்தனை நாட்களாக இந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண முதலமைச்சர் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறார் எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். பிற மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் அந்தந்த மாநில மக்கள் நலனுக்காக செயல்படும் போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மட்டும் தனது கூட்டணி கட்சிகளின் நலனுக்காக தமிழ்நாடு மக்களை பலிகடா ஆக்கிக் கொண்டிருப்பதாக கடிந்துரைத்துள்ள அண்ணாமலை, உடனடியாக கேரள, கர்நாடக மாநில அரசுகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி தமிழ்நாடு ஆம்னி பேருந்து போக்குவரத்து எதிர்கொண்டிருக்கும் சிக்கலுக்கு உரிய தீர்வை எட்ட வேண்டும் என முதலமைச்சரை வலியுறுத்தியுள்ளார்.